ஜீவன் ஸ்டோரி டைம்ஸ் வழங்கும் சிறுகதைகள் நேரம் தமிழ் கதைகள் சிறுவர் கதைகள் ஒரு ஊரில் ஒரு துறவி இருந்தார் அவர் சில சீட்டர்களை வைத்து நல்ல புத்திகள் பண்புகள் சொல்லி கொடுப்பார் அப்போது அவர் சொன்னார் நாம் எப்பொழுதுமே அடுத்தவருக்கு உதவ வேண்டும் அடுத்தவருக்கு உதவுவதில் பின்னிற்க கூடாது பெண்களை தாயாக சகோதரியாக மதிக்க வேண்டும் இப்படியெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தார் சீட்டர்களும் அதை பின்பற்றி நடந்தார்கள் ஒரு நாள் ஒரு சீடனோடு துறவி ஒரு கடற்கரை வழியே நடந்து கொண்டிருந்தாரா அப்போது அக்கடலிலே ஒரு பெண் தவறி விழுந்து விட்டார் அப்பெண் கைகளை மேலே உயர்த்தி உதவி உதவி என கத்தினார் இதை பார்த்த துறவி சிரித்தும் சலனமில்லாமல் நடந்து கொண்டே இருந்தார் இதை பார்த்த சீடன் சிரித்தும் தாமதிக்காமல் துறவியிடமும் எதுவும் சொல்லாமல் கடலிலே குதித்து அப்பெண்ணை தோளிலே தூக்கி வந்து கரையிலே போட்டான் பின்னர் எதுவுமே நடவாதது போல் துறவியோட்டு நடந்து வந்தான் நீண்ட தூரம் நடந்தார்கள் இருவரும் எதுவும் பேசவில்லை பின்னர் துறவி சொன்னார் என்ன இருந்தாலும் நீ அந்த பெண்ணை தொட்டு தூக்கி வந்தது தப்பு என்றார் இதை கேட்ட சீடன் சொன்னான் சுவாமி நீங்கள் தானே ஆபத்தில் உதவ வேண்டும் என சொல்லி தந்திருக்கிறீர்கள் அதுவும் நான் அப்பெண்ணை தூக்கி வந்து கரையிலே இறக்கியதோடு சரி அதை நான் அப்பொழுதே மறந்துவிட்டேன் நீங்கள் தான் அதை இப்பவும் தூக்கிக் கொண்டு வருகிறீர்கள் என்றான் இதை கேட்ட துறவி வெட்கத்தில் தலை குனிந்தார் இந்த பதிவை கண்டுகளார் அனைவருக்கும் வணக்கம் எங்கள் ஜீவன் வீதியா சேனலை மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் நன்றி